ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் லட்சங்கள் சம்பாத்தியம் பண்ணுறேனா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னுடைய சேனல் வந்து செலக்ட் ஆகி வந்து நாலு மாதம் ஆகுது. நாலு மாதம் ஆகியும் இன்னும் ஒரு சம்பளம் கூட வாங்கலை மக்களே, அதுதான் உண்மை. சரிங்களா? எனக்கு வந்து டாலர் வந்து ஸ்லோவாக தான் ஏறுது. நான் லாங் வீடியோ எதுவுமே போடல, ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். அப்படியே லாங் வீடியோ போட்டாலும் அது வியூஸே போக மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு நான் ஒரு நாள் முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த வீடியோ எடுத்து கஷ்டப்பட்டு போட்டாலும் நாற்பது வியூஸ் ஐம்பது வியூஸ் தான் போகுது. அதனால் மனசு ரொம்ப வெக்ஸ் ஆகி அந்த லாங் வீடியோ இப்போ மேக் பண்ணுறதே கிடையாது. ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? அந்த ஷார்ட்ஸும் வீடியோஸ் வியூஸ் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வியூஸ் போனால் தான் டாலர் வந்து வேகமாக ஏறும். எனக்கு போயிருக்க வியூஸ் நீங்களே என்னுடைய சேனலில் போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ ஒரு லட்சம் வியூஸ் போனால் தான் ஒரு டாலர் கணக்கு ஏறும். சரிங்களா? இப்போ என்னுடைய சேனலில் என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இப்போ வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது இப்போதைக்கு. இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் இவ்வளோ தான். ஒரு ரெண்டு ஒரு சில வீடியோஸ் மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மூணு லட்சம் போயிருக்கு. ஓகேங்களா? அந்த வீடியோக்கான டாலர் ஆல்ரெடி ஏற்றிருப்பாங்க, திருப்பி திருப்பி ஏற்ற மாட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்து எனக்கு இருக்கிற டாலர் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூறு டாலர் ரீச் பண்ணால் தான் வந்து சம்பளம், youtube சம்பளமே போடுவாங்க. அது ப்ளஸ் ஜிஎஸ்டி டாலரையும் எடுக்கணும். ஓகேங்களா? இது வந்து கம்ப்ளீட் பண்ண டார்கெட். இந்த டார்கெட்டை முடித்தாதான் youtube சம்பளமே போடுவாங்க. ஓகேங்களா? இந்த டாலர் டாலரை முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் வீடியோஸ் ஒன்றுமே வியூஸ் போக மாட்டேங்குது. ஓகேங்களா? இன்னும் வந்து நூற்றி இருபது டாலர் கிட்ட சம்திங் எடுக்க வேண்டியிருக்கு. இன்னும் நான் ஒரு மாதம் சம்பளம் கூட வாங்கலை. ஆனால் வெளியே இருக்கிறவங்க என்ன தெரியுது, என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நேரடியாகவே என்கிட்ட என்கிட்டயே என் வீட்டுக்கார்ட்டையும் கேட்குறாங்க. சரிங்களா? என்ன கேட்குறாங்க அப்படின்னா, யூடியூப்பில் நல்லா ஏர்ன் பண்ணுறா, ஃபேஸ்புக்கில் நல்லா ஏர்ன் பண்ணுறா, நல்லா காசு வருது, ஆனால் என்ன பண்ண மாட்டாக்கா, வெளியே சொல்ல மாட்டாக்கா, நடிக்கிறா, பொய் சொல்கிறா, நம்ம கேட்டாக்கி காசு வருது வரலன்னு சும்மா சொல்கிறா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நேரடியாகவே கேட்குறாங்க. ஓகேங்களா? நான் இது வரைக்கும் ஆச்சு சேனல் மானிட்டைசேஷன் ஆகியும் ஒரு மாதம் சம்பளம் கூட நான் இன்னும் வாங்கலை நண்பர்களே. டாலர் வந்து எனக்கு ஸ்லோவாக தான் ஏறுது. ஓகேங்களா? இன்னும் நூறு டாலர் நான் கம்ப்ளீட்டே பண்ணல. நூறு டாலர் முடித்தாதான் சம்பளமே போடுவாங்க. ப்ளஸ் ஜிஎஸ்டி டாலர் எடுக்கணும், நூற்றி இருபது டாலர் முடிக்கணும். இந்த டாலரை எடுக்கிறதுக்குள்ளே எனக்கே ரொம்ப போதும் போதும்னு ஆன மாதிரி இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது. எனக்கே மனசு ரொம்ப வெக்ஸாக இருக்குது. என்னடா இந்த ஒரு நூறு டாலர் கூட நம்மளால் எடுக்க முடியலையே, பேசாட்டுக்கு இதை விட்டு வெளியே போயிடலாமா அப்படிங்கிற மனநிலை கூட இப்போ எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஒரு பத்தாயிரரூபா சம்பளம் எடுக்கிறதுக்கு எத்தனை மாதம் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு வீடியோவை ஒரு தடவை எடுக்கமா இல்லை, மூணு தடவை நாலு தடவை எடுக்கிறோம், டேக்கில் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் அது எவ்வளோ சூழ்நிலைகள், ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு அது தூங்க வச்சுட்டு அந்த சூழ்நிலையில தான் நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? இதுக்கு வந்து என்னைய வந்து புரணி பேசுகிற உலகம் நிறைய பேசிக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா?
நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பேட் கமெண்ட் என்ன போடுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் உனக்கு தேவையா, உழைச்சி சம்பாத்தியம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில எனக்கு கமெண்ட்லாம் நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அது அவங்கவுங்க திறமை. உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா நீங்களும் வீடியோவை போட்டு சம்பாத்தியம் பண்ணுங்கள். அடுத்தவங்க வந்து வீடியோ போட்டு சம்பாத்தியம் பண்ணுறான்னு உங்களுக்கு எதுக்கு இந்த பொறாமன்னு தான் தெரியல மக்களே. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, எனக்கு வந்து பேட் கமெண்ட் போட்டவங்களை மட்டும் சொல்கிறேன், ஓகேங்களா? உங்க உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா நீங்களும் நடித்து பாருங்கள். அது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ டேக் எடுக்கணும், எத்தனை டேக் எடுத்து அதை எடிட் பண்ணுறது, அது வீடியோ அப்லோட் பண்ணுறது, ஐத்து மறந்து ஒரு வீடியோ போட்டுட்டு மறுபடியும் அதே வீடியோ போட்டோன்னா சேனல் போயிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அது காப்பிரைட் பிரச்சனை, மற்றவங்க சே வீடியோஸ் எடுத்து போடுறதுல காப்பிரைட் பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம சேனலே தூக்கிடுவான். நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி சேனல் மானிட்டைசேஷன் பண்ணி வச்சுருக்கோம், அப்போ அந்த சேனல் நடத்துறது எவ்வளோ கஷ்டம், இதெல்லாம் தெரிகிறது கிடையாது ஒன்றும். ஆ ஓனா வீடியோ எடுத்து நல்லா சம்பாத்தியம் பண்ணுற, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ வந்து அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படியா இப்படியான்னு ஒரே பேட் கமெண்ட்டு. உனக்கு எதுக்கு இந்த பொறாமன்னு தான் நான் கேட்குறேன். உனக்கு தேவையா? நீனும் உழைச்சி வீடியோ போடு, வீடியோ எடுத்து பாருடா, உனக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். எனக்கு பேட் கமெண்ட் போடுறவங்கள நான் சொல்கிறேன் மக்களை, நான் எல்லாரையும் சொல்லலை, சரிங்களா? எனக்கு ஒருத்தன் பேட் கமெண்ட் போட்டிருக்கான், நீ வந்து உனக்கு இது தேவையா அப்படின்னு டேஸ் டேஸ் டேஸ்ன்னு கெட்ட வார்த்தை போட்டுட்டு உழைச்சி சம்பாத்தியம் பண்ண வேண்டியதானே அப்படிங்க. உனக்கு என்ன தேவைன்னு கேட்கேன். உனக்கு தேவையா? நீ வீடியோ போட்டு சம்பாத்தியம் பண்ணு, உன் திறமையை காட்டு. இது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, மேக் பண்ணுறதுலாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா உனக்கு? ஒரு வீடியோ போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுடா? அரை மணி நேரம் ஆகுது, நெட்டு காலியாகுது, வீட்டில் வேலை கெட்டு போகுது, ரெண்டு குழந்தைகளை பார்க்க ஆள் இல்லை. நீ வந்து என் பிள்ளைகளை பாரேன், நான் வேணா வேலைக்கு போகிறேன். யாரையும் நான் தப்பாக பேசல மக்களை, காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு வந்து பேட் கமெண்ட் போட்டவனுக்கு ரீப்ளை கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? சரி, ஓகே. நிறைய நான் ஏன்லாம் பண்ணலை மக்களே, நான் இன்னும் ஒரு மாதம் சம்பளம் கூட வாங்கலை, அதுதான் முழுக்க முழுக்க உண்மை, சரிங்களா? ஓகே, நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன், ஓகேங்களா? வீடியோஸ் எதுவுமே வியூஸும் போக மாட்டேங்குது மக்களே. கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போட்டாலும் ஒரு வீடியோ வியூஸே போக மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணலாம், ரொம்ப மன வருத்தத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. இந்த சோசியல் மீடியாக்களை வந்துட்டு நிறைய அவமானங்கள், நிறைய வேதனைகள், கஷ்டம் எல்லாமே சந்தித்து அதை கடந்து தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? லைவ் வந்தாக்கி அதில் நாலு பேர் நம்மளை வந்து திட்டுறான், பேட் கமெண்ட் போடுறான், என்னத்தையும் போட்டுட்டு போன்னு நம்ம லைவ் போட்டாலும் அதுலேயும் எந்த யூஸும் இல்லை. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோவை போடுறேன். கடவுள் கொடுக்கும்போது கொடுப்பாருங்க தன்னம்பிக்கையோடு நம்ம ஒர்க்கிங் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நான் வந்து என்னுடைய பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? என்னுடைய ட்ராவலில் வந்துட்டு நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் உனக்கு இது தேவையா வைக்கியான்னு. அப்போது சினிமா சினிமா துறைஸ்லலாம் ஆக்ட் பண்ணுறவங்க நிறைய சோசியல் மீடியாவில் ஏர்ன் பண்ணி நல்ல நல்ல நிலைமையிலலாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க பதில்? இல்லை கேட்குறேன், நான் ஏதாவது சமூக சீரழிவு ஏற்படுத்துகிற மாதிரி ஏதாவது வீடியோ போடுறேன்னா, யாரையாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி வீடியோ போடுறேன்னா, இல்லைன்னா எதையாவது யாரையாவது திட்டி வீடியோ போடுறேன்னா, ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்காக பேசி ஒரு காமெடி வீடியோ ரோல்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் உனக்கு என்ன பிரச்சனை?
நான் காமெடி வீடியோஸ் மற்றவங்களுக்கு பார்த்து என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு ம கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா காமெடி வீடியோஸ் பார்த்தா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது உனக்கு என்ன பிரச்சனை? அது எனக்கு தெரியல. உனக்கு எதில் வலிக்கி நான் வீடியோ போட்டா? ஓ நீ உண்டு உன் வேலை உண்டு நீ உனக்கு பிடிச்சா பாரு, பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணு, போயிட்டே இரு. எதுக்கு தேவையில்லாமல் எனக்கு கமெண்ட் பேட் கமெண்ட்டை போடுற? சரிதானே மக்களே நான் சொல்கிறது? ஓகே மக்களே, இதோட நான் வந்து இந்த வீடியோவை முடி முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே, பாய் நண்பர்களே.